அனைவருக்கும் வணக்கம். காங்கேயம் அருகே இருக்கக்கூடிய சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் காசி தீர்த்தம் வச்சு பூஜை செஞ்சுருக்காங்க. இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் இதை பற்றி தான் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அடுத்துள்ள சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் அருணகிரிநாதரால் பாடல் பெற்றது அப்படின்னு சொல்லலாம். சிவன்மலை கோவில் சிறப்புகளில் பிரசித்தி பெற்றது ஆண்டவன் உத்தரவு பெட்டி. நாட்டில் ஏற்படும் இன்னல் மகிழ்ச்சியை முன்னதாக உணர்த்துவதால் மூலவருக்கு காரணமூர்த்தி என்ற பெயரும் இருக்கு. சிவன்மலை உத்தரவு பெட்டியில் பக்தர்கள் கனவில் வந்து குறிப்பால் உணர்த்தி அது சம்பந்தமான பொருட்களை உத்தரவு பெட்டியில வைப்பது என்று தொன்று தொட்டு வருகிறது. பக்தர் கனவில் தோன்றி கூறிய பொருளை பக்தர்கள் கொண்டு வந்தால் மேற்படி பொருளை உத்தரவு பட்டியில் வைக்கலாமா என சாமியிடம் அர்ச்சகர்கள் வெள்ளைப்பூ மற்றும் சிவப்பு வைத்து உத்தரவு கேட்பாங்க. வெள்ளைப்பூ விழுந்து அனுமதி கிடைத்தால் ஏற்கனவே உள்ள பொருள் மாற்றப்படுகிறது. இதுவரை இங்கு மண், துப்பாக்கி, ஏர்கலப்பை, ரூபாய் நோட்டுகள், நோட்டு புத்தகம், சைக்கிள், அரிசி, மஞ்சள், இளநீர், தங்கம், சர்க்கரை, கணக்கு நோட்டு, பூமாலை, இரும்பு சங்கிலி, ருத்ராட்சம், இளநீர் என பல்வேறு பொருட்கள் வைத்து பூஜை செய்யப்பட்டது. அவ்வாறு வைத்து பூஜை செய்யப்படும் பொருள் சமுதாயத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி வந்திருக்கு. கடந்த நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி முதல் மண் விளக்கு வைத்து சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் இந்த நிலையில திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை சேரன் நகர் பக்தர் கனவில் காசி தீர்த்தம் வைக்க உத்தரவானது. இதையடுத்து ஆண்டவன் உத்தரவு பெட்டி காசி தீர்த்தம் வைத்து பூஜை செய்யப்பட்டு வந்தது. கடந்த எட்டு வருடங்களாக காசிக்கு சென்று தீர்த்தம் கொண்டு வந்து வீட்டில் வைத்திருக்கிறேன். முருகன் கனவில் தோன்றி காசி தீர்த்தத்தை சிவன்மலை பெட்டியில வை என சொன்னார். காசி தீர்த்தம் கொண்டு வந்தேன் என்று சொல்லியிருக்காரு. சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் எந்த பொருள் வைத்து பூஜை செய்யப்படுகிறதோ அந்த பொருள் சமுதாயத்தில் ஏதாவது ஒரு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். காசி தீர்த்தம் வைத்துள்ளதால் நன்மை பெருகும், ஆன்மீகம் செழிக்கும் என இவ்வாறு தெரிவித்து வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த சிவன்மலை உத்தரவு பெட்டி வருவதை முன்கூட்டியே சொல்லும் அபூர்வ மலை அப்படின்னே சொல்லலாம். ஒரு நிகழ்வு குறித்து உலகம் அறியும் முன்பே சொல்லும் இந்த சக்தி வாய்ந்த மலைக்கோவில் குறித்து பல்வேறு கருத்துக்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் சிந்தனையை அடக்கி சும்மா இருக்கின்ற திறம் அரிது. பஞ்சபூதங்களின் சக்தியை உணர்த்தும் சித்தத்தை அடக்கி செயற்கரிய செய்து வென்றவர்கள்தான் சித்தர்கள். அவ்வகையை சேர்ந்தவர்களில் ஒருவரான சிவாக்கிய சித்தர் பூஜித்த மலைதான் சிவன்மலை. எங்கும் வளம் பொங்கும் கொங்கு நாட்டின் சிங்க நகரான காங்கேயத்திற்கு அருகே காங்கேயம் திருப்பூர் நெடுஞ்சாலையில சுமார் நான்கு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு சிவன்மலை கோவில் அப்படின்னு சொல்லலாம். இந்த மலை மீது கோவில் கொண்டு அருள்பாலித்து வரும் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் கடந்த பல வருடங்களுக்கு முன்பு பட்டாளி மலை என்று அழைக்கப்பட்டது. அதன் பின்பு இங்கு வந்த சித்தர் சிவாக்கியர் முன்னின்று முயன்று சான்றோர்களின் பெருந்துணையுடன் பக்தர்களின் ஒத்துழைப்பால் பல திருப்பணிகள் செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அக்காலத்துல அந்த மலையை சுற்றி பசுக்கள் சூழ்ந்து மேய்ந்து வர வளம் பெற்றிருந்தது. பசுக்கள் சே என்று கூறுவது தமிழ் வழக்கில் உள்ளது. இதனால சிவனின் சேயான குகன் வந்து அமர்ந்து அருள்பாலிப்பதாலும் சேய்மலை என்று அழைக்கப்பட்டது. கால சுழற்சியில இது சிவன்மலை என மருவியதாகவும் தகவல் இருக்கு. இந்த மலை சிறப்பு குறித்து அங்கு சாமி கும்பிட வந்து ஈரோட்டை சேர்ந்தவர். அது மட்டும் இல்லாமல் சிவன்மலை முருகப்பெருமானின் சிறந்த தலமாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது கொங்கு நாட்டின் புகழ்பெற்ற திருத்தலங்கள்ல ஒன்று. இங்குள்ள முருகன் சக்தி வாய்ந்த தெய்வமாகும். நாம் தெரிவிக்க விரும்புவதை பக்தர்களின் கனவில் வந்து கூறி கட்டளையிட்டு பின் நடப்பதை முன்கூட்டியே தெரிவிக்கும் அபூர்வ சக்தி கொண்டவர் அப்படின்னு சொல்லலாம். கடந்த சில வருடங்களுக்கு முன்பு கோவில் பெட்டியில சொம்பில் தண்ணீர் வைத்து உத்தரவு வந்தது. செம்புல தண்ணீர் வைத்ததால என் நாட்டுல என்ன நடக்க போகிறது என அதை பற்றி அப்போது யாருக்கும் தெரியவில்லை. ஆனால் சில நாட்கள் தமிழகத்துல மக்களின் மனங்கள்ல மாறாத வடுவை ஏற்படுத்தி பேரழிவு அரக்கன் எனும் சுனாமி வந்து அப்பாவிகள் பல உயிர்களை பழி வாங்கி விட்டது. இப்போதுதான் அது மட்டும் இல்லாமல் இந்த பெட்டியில உள்ள பொருளுக்கு என்ன தொடர்பு இருக்கிறதுன்னு முன்கூட்டியே தெரிவிக்கும் அபூர்வ சக்தி கொண்டதாகவும் சொல்லப்படுது. கலந் கடந்த சில வருடங்களுக்கு முன்பு கோவில் பெட்டியில இது போல வைத்து வருவதாலும் பக்தர்களுக்கிடையே அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்ற ஒரு அதிர்ச்சியான தகவலும் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. மஞ்சள் வைத்து கோவில்ல பூஜை செஞ்சிருக்காங்க. முன்பு காட்டுல சும்மா கிடந்த மஞ்சள் தங்கத்தின் விலையை விட அளவுக்கு மார்க்கெட்டில் விற்பனையானது. அப்போது விண்ணை முட்டும் அளவு உயர்ந்த விலை இப்பொழுது பழைய நிலைக்கு திரும்பவே இல்லை என்று சொல்லியிருக்காங்க. அடுத்து அங்கிருந்து கரூரை சேர்ந்தவர்கள் இது போல சிவன்மலை உத்தரவு பெட்டியில ஒரு பொருளை வைக்க சொல்லியிருக்காங்க. கோவிலின் சக்தி அபூர்வமானது. அது பக்தரின் கனவில் வந்து மண் வைத்து பூஜை செய்து சொன்னதாம். அது முதல் இந்த பகுதியை சுற்றி நிலத்தின் மதிப்பு கண்ணா பின்னமாக உயர்ந்துவிட்டது.
அது மட்டும் இல்லாமல் இந்த பக்தரின் கனவில் மண் வைத்து பூஜை செய்ய சொன்னது. இதுபோல மண் விலை உயர்ந்தது பக்தர்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அதே போல மற்றொரு பக்தரின் கனவுல ஐநூறு ரூபாய் பணம் வைக்க சொல்லி உத்தரவு வந்தது. அதன் முன்பு மக்கள் மத்தியில பத்து, இருபது, ஐம்பது ரூபாய்க்கு மதிப்பு குறைந்து போனது. ஏன் நூறு ரூபாய்க்கு கூட மதிப்பு குறைந்தது. தற்போது பலரிடம் ஐநூறு சரளமான புழக்கத்தில் உள்ளது. இதுதான் முருகனின் அருள் என பெருமையை பொங்க செய்யிருக்காங்க. கடந்த சில வருடங்களுக்கு முன்பு ஒரு பக்தரின் கனவில் அரை பவுன் தங்கத்தை வைத்து பூஜை செய்ய சொன்னதாம். சாமிக்கு கூட தங்கத்தின் மீது காதலா என பலரும் வியந்து கிடக்க அடுத்த சில நாட்களில் அது உண்மை நிலவரம் உலகிற் உலகிற்கு தெரிய வர ஆரம்பித்தது. என்னவென்றால் தங்கத்தின் விலை தாறுமாறாக உயர்ந்ததே இப்போதுதான். பெண்ணை பெற்றவர்கள் முருகா என் சோதனை என குரலை உயர்த்தவர்கள் இப்போது வரை முருகா நீதான் எங்கள் பொண்ணை கரை சேர்க்க வேண்டும் என பிரார்த்தனை செய்து வராங்க. இது இப்படி என்றால் மற்றொரு பக்தரின் கனவில் முருகன் தேங்காய் வைக்க சொல்லி இருக்காரு. அதே போல தேங்காய் வைத்து பூஜையும் நடைபெற்றது. அப்போதுதான் தேங்காய் விலையும் கூட அதிகரித்தது. கொப்பரை தேங்காய்க்கு ஒரு மகுசு என்றும் கொப்பரை தேங்காய் ஊழல் வரை சென்று நின்றது என்றும் சொல்லப்பட்டிருக்கு. திருப்பூரை சேர்ந்த கோடீஸ்வரன் என்ற பக்தரின் கனவில் தோன்றி பச்சரிசி வைக்க சொல்லி உத்தரவு வந்தது. அதன்படி அந்த பெட்டியில தற்போது பச்சரிசி வைத்து பூஜை செஞ்சிருக்காங்க. இது இதை சொன்ன கோடீஸ்வரன் என்ற பக்தரின் பெயரும் அந்த கோவிலில் வந்து சொன்ன தேதியும் மறவாமல் குறிப்பிட்டிருக்காங்க. கடவுள் கனவில் சொல்கின்ற அந்த பொருளை அந்த பெட்டியில் எப்போது வைப்பார்கள் என கோவில் ஊழியர்கள் ஒருவரிடம் கேட்டபோது, காங்கேயத்திற்கு அருகில் உள்ள திருப்பூர் வெள்ளக்கோவில், தென்னிலை, பல்லடம், கோவை மற்றும் பல சுற்றுப்பகுதியில் உள்ள தனது பக்தர் ஒருவரின் கனவில் சாமி தோன்றி பெட்டியில் வைக்க வேண்டிய பொருள் பற்றி கூறுவார். மறுநாள் வந்த நிலையில அந்த நபர் தனது கனவில் சுவாமி தோன்றியது என்ன என குறித்து நிர்வாகியிடம் வந்து தெரிவிப்பார். அவர் சொன்னதும் உண்மைதானா என தெரிந்து கோவில் நிர்வாகிகள் பூக்களை பொட்டலத்தில் வைத்து அதை சாமி முன் போட்டு பூ கேட்பாங்க. அதில் முதலில் எடுப்பது வெள்ளை பூ வந்தால் முருகன் கனவில் தோன்றியது உண்மை என உறுதி செய்து கொண்டு அந்த பொருளுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து அந்த பெட்டியில வைத்து விடுவாங்க. கூடவே அருள் வந்து சொன்னவர் பெயர், அவரது ஊர், அவர் கோவிலில் என்ன தேதி என்ன வைக்க சொல்லியிருக்கார் என்றும் அந்த பெட்டியின் கீழே எழுதி வைத்து விடுவாங்க. இதுதான் நடைமுறை என விளக்கமாக சொல்லப்படுது. தற்போது பச்சரிசி வைத்துள்ளது பற்றி கோவில் குருக்கள் ஒருவரிடம் கேட்டபோது அவர் நம்மிடம் பேசும் முன்பு சில மந்திரங்களை வாயில் முணுமுணுத்தபடி குரலை உயர்த்தி, தம்பி, பச்சரிசி வைத்துள்ள அந்த நல்ல சகுனம்தான், நாட்டில் விவசாயம் செழிக்கும், அரிசி பஞ்சம் வராது, சுபிட்சமாக இருக்கும் போங்க என்று அருள்வாக்கு கூறியிருக்காரு. நாட்டில் நடப்பதை முன்கூட்டியே சொல்லும் இந்த கடவுளிடம் அருள்வாக்க நினைத்து மெய் மறந்தபடி அங்கிருந்து புறப்பட்டிருக்காங்க பக்தர்கள். இப்படிதான் சிவன்மலை உத்தரவு பெட்டியில வைக்கக்கூடிய பொருளால் பக்தர்களுக்கு உலகில ஏற்படக்கூடிய பாதிப்பா இல்லை நன்மையா என தெரிந்து அதுபடி நடப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.